நண்பர்களுக்கு வணக்கமுங்க. நம்மளோட ஃபார்ம் பேர் வந்து பார்த்தீங்கன்னா நந்திராஜா கேட்டில் ஃபார்முங்க. இது எங்கே அமைஞ்சிருக்குதுன்னு கேட்டிங்கன்னா கரூர் டு கோயம்புத்தூர் பைபாஸ் இல்லைங்க, தென்னிலை அப்படிங்கிற ஊரில் இருந்துங்க ஒரு 7 கிலோமீட்டர் அருகில் கார்வெளி அப்படிங்கிற ஊரில் அமைஞ்சிருக்குதுங்க. நம்மக்கிட்ட இன்றைக்கான விற்பனைக்கான பதிவு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 10 மாதங்களே ஆன அழகான சுழி சுத்தமான காராம்பசு கிடாரி கன்றுங்க. 10 மாதங்கள் தானுங்க ஆகுது. நல்லா சுழி சுத்தமான கிடாரி, நல்லா குணமான கிடாரிங்க. 8 பால் பற்கள் தெளிவாக இருக்குதுங்க. நல்லா புற வேத்தமுங்க, வால் இறக்கமுங்க, கொம்பு நல்லா பயிர் கொம்பாக வருமுங்க. முகம் நல்லா ஏடு அகலமாக அருமையான முகமுங்க. நல்லா தெளிவான நல்லா பெருங்கூட்டு கிடாரி வந்து சேருமுங்க. இதோட இந்த கிடாரியோட தாய் பார்த்திங்கன்னா ஒரு நாளைக்கு ஒரு 3-3 6 லிட்டர் பால் கறந்துக்கிட்டு இருக்குதுங்க. நல்லா பெருங்கூட்டு மாட்டோட நல்ல ஜாதி மாடாக வந்து சேரும். நல்லா ஜாதிக்கூறான கிடாரிங்க. அழகுலையும் சரிங்க, குணத்துலேயும் சரிங்க, நல்லா பெருவட்டாக வருமுங்க. உங்களுக்கு பருவத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சரியான மாடாக வருமுங்க. நல்லா பழைய டைப் மாட்டு மாடு கன்றுக்குட்டிங்குது. பார்த்தீங்கன்னா எந்த இடத்துலையும் வந்துங்க ஒரு வெள்ளை மறை கிடையாதுங்க, கடைக்கன் புள்ளி கிடையாது. இந்த கிடாரியில் வந்துங்க ஒரு வெள்ளை மயிருங்கிறது வந்து எந்த இடத்துலையுமே கிடையாதுங்க. எந்த ஒரு வெள்ளை புட்டும் கிடையாதுங்க. நல்லா எந்த இடத்துலையும் வந்துங்க கடைக்கன் புள்ளியோ அல்லது மறையோ கிடையாதுங்க. உங்களுக்கு இந்த அழகான காராம்பசு கிடாரி தேவைப்பட்டால் மேலே இருக்கிற நம்பரை காண்டாக்ட் பண்ணி தேர்வு பண்ணிக்கலாமுங்க. நன்றி, வணக்கமுங்க.